ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் நாகபூசனே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா சிவகோம் நமக. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கிவிட்டு நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்று உனக்காக உன்னை தேடி உன் அப்பன் ஓடி வந்திருக்கின்றேன் என் தங்கமே. இந்த பதிவை அலட்சியமாக எண்ணிவிடாதே என் குழந்தையே. உனக்கான வாக்கை உன் அப்பன் கொடுக்கும் பொழுது நீ அலட்சியப்படுத்திவிட்டு சென்று விடாதே என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய துணை உனக்கென்று என்னிடம் வந்து காத்து கொண்டிருக்கின்றார் என் தங்கமே. இப்பொழுது அவரை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காமலும் சிந்தனைகள் மூழ்காமலும் அழைத்து செல் என் தங்கமே. அவர் என்னிடம் வரும்போது மிகவும் வேதனையாலும் பதட்டத்தாலும் வந்தார் பிள்ளையே. அவரை நான் எப்பொழுதும் சரி செய்து விட்டேன். இப்பொழுது அவர் சரியாகிவிட்டார் என் தங்கமே. அவர் உனக்காக காத்து கொண்டிருக்கின்றார் என் பிள்ளையே. உன்னை காண வேண்டும் என்று, உன்னை பார்க்க வேண்டும் என்று அவர் என்னிடம் கூறி கொண்டே இருக்கின்றார் என் பிள்ளையே. அதனாலே நான் உன்னை அழைத்து செல்ல சொல்லி வந்தேன் என் தங்கமே. என் தங்க பிள்ளையே, அவர் உன்னை அழைத்து செல்ல சொல்கின்றார் என் தங்கமே. உன் அப்பன் அதை உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து விடுகின்றேன் என்று நான் கூறிவிட்டு உன்னிடம் சேர்த்து விட்டேன் என் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் பிரச்சனைகளை விட அதை நீ தெரிந்து கொள்வதனால் பெரிய பிரச்சனையாக ஆகிக்கொண்டே இருக்கின்றது. நீ தெரிந்து கொண்டு சும்மா விடாமல் அதை நோண்டி நோண்டி கேட்டுக்கொண்டு அது இருக்கின்ற பிரச்சனையை பெரிதாகவே மாற்றுகின்றது என் தங்கமே. கவலையால் எதையும் தீர்த்துவிட முடியாது. இந்த பிரபஞ்சம் இருந்தது. இந்த பிரபஞ்சத்தால் உனக்கு கொடுக்கப்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் அதுவே உனக்கு சமாளிக்கின்ற திறமையும் அதற்கான முடிவையும் இந்த பிரபஞ்சமே உனக்கு கொண்டு வந்து சேர்க்கும் என் தங்கமே. இந்த பிரபஞ்சமே அதற்கான தீர்வை உன் கையில் கொண்டு வந்து சேர்க்கும்படி செய்யும் என் தங்கமே. நீ கவலைப்பட்டு கொண்டே இருக்காதே என் தங்கமே. என்ன நடந்து என்று சிந்திக்க கூட இந்த கவலை விட்டு விடாது என் தங்கமே. உன் சிந்தனைகள் கவலையில் மூழ்க கூடாது என்பதற்காகத்தான் சொல்கின்றேன். கவலைகளை விட்டுவிடு என் தங்கமே. கவலைகளை சற்று ஓரமாக வைத்துவிட்டு நீ என்ன நடந்தது என்பதை ஆழமாக சிந்தித்து அதற்கான முடிவை எடுத்துவிடு என் பிள்ளையே. அதற்கான தீர்வு அப்பொழுதுதான் வரும் என் தங்கமே. உன் துணையின் மூலமாக உனக்கு கொண்டு வந்து இருக்கின்றேன் பிள்ளையே.
உனக்கான தீர்வை உன் அப்பன் கையில் வைத்து காத்திருக்கின்றேன். அவரை வந்து அழைத்து செல் என் தங்கமே. உன் துணை என்னிடம் வந்து நடந்ததை எல்லாம் என்னிடம் கூறிவிட்டார் என் தங்கமே. எந்த ஒரு ஒளிவு மறைவும் இன்றி உண்மை எல்லாவற்றையும் போற்று உடைத்து விட்டார் என் பிள்ளையே. இந்த அப்பன் நான் உன்னிடத்தில் ஏமாந்து நின்றிருக்கின்றேன் என்று அவர் என்னிடமும் வருத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றார். அவர் செய்தது எல்லாம் இப்பொழுதுதான் அவருக்கு புரிகிறது என் தங்கமே. நான் செய்தது தவறுதான். அந்த தவறுக்கான தண்டனையை நீங்களே தந்துவிடுங்கள் அப்பா என்று என்னிடம் கதறிக்கொண்டு உன் துணை அழுது கொண்டே இருக்கின்றார் என் தங்கமே. உன் துணை விட்டு ஏன் சென்றேன், அது எவ்வளவு பெரிய தவறு என்பதை நான் இப்பொழுதுதான் புரிந்திருக்கின்றேன் அப்பா. ஒரு ஏமாற்றம்தான் தனிமையை நாட வைக்கும். ஒரு துரோகம்தான் அவரிடம் இருந்து விலக நடக்க வைக்கும். அவமானம்தான் புது புது பாதைகளை தேட வைக்கும். இத்தனையுமே நாம் அனுபவித்தால் அந்த அனுபவத்தின் மூலம்தான் நமக்கு கிடைக்கும் என்று அவர் இப்பொழுதுதான் புரிந்து கொள்கின்றார் என் தங்கமே. இவை அத்தனையுமே நான் பட்டுவிட்டேன் அப்பா. இப்பொழுது எனக்கு புத்தி வந்து விட்டது. இப்பொழுது என் துணையை என்னை வந்து அழைத்து செல்லும்படி நீங்கள் கூறுங்கள் அப்பா. நீங்கள் கூறுகின்றால்தான் என் துணை என்னிடம் வந்து சேருவார். அந்த வார்த்தைகள் என் துணை காதுக்கு சேரும்படி நீங்கள் செய்யுங்கள் அப்பா. நான் சொன்னால் அவர் புரிந்து கொள்ள மாட்டார் என் அப்பா. நான் எல்லாவற்றையும் புரிந்து கொண்டேன். இனி எந்த தவறையுமே நான் தெரியாமல் கூட செய்துவிட மாட்டேன் அப்பா. எல்லாவற்றிற்கும் என்னை மன்னித்து விடுங்கள் அப்பா. இதுவே முதலும் கடைசியுமாக இருக்கும் என்று உன் துணை கண்ணீருடன் நின்று கொண்டிருக்கின்றார் என் தங்கமே. என் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் உன் துணையை நீ போய் சென்று அழைத்து வந்துவிடு என் தங்கமே. மண்டியிட்டு கண்ணீருடன் என்னுடைய அப் இருக்கின்றார் என் தங்கமே. அவரால் கண்ணீரால் எனக்கு அபிஷேகமே முடிந்துவிட்டது. அவ்வளவு கண்ணீர் அவர் அழுது கொண்டே இருக்கின்றார் என் தங்கமே. அவர் தப்பை அவர் நிச்சயம் உணர்ந்திருக்கின்றார் என் தங்கமே. ஏதோ தெரியாமல் செய்துவிட்டேன், இனி இது போல நிச்சயம் ஒரு நாளும் செய்துவிட மாட்டேன். இந்த போன்ற சிந்தனைகள் எதுவும் என் எண்ணத்திற்கு எட்டாது. இது நான் சும்மா சொல்லவில்லை அப்பா. நிச்சயம் அனைத்தையும் உணர்ந்து அனுபவித்த பிறகுதான் சொல்கின்றேன். இந்த தவறு இனி தெரியாமல் கூட நான் செய்துவிட மாட்டேன் என்று அவர் உறுதியாக இருக்கின்றார் என் தங்கமே. உன் அப்பன் மீது உனக்கு பக்தி இருந்தால் அவரை நீ கொஞ்சம் கூட சந்தேகமோ யோசனையோ இன்றி அழைத்து செல் என் பிள்ளையே. நிச்சயம் உங்களின் வாழ்க்கை வெற்றி அடையும். நீங்கள் செல்வத்தை பற்றி சிந்தித்தால் நிச்சயம் உங்களுக்கு செல்வம் குவியும். நீங்கள் ஏழையாக இருக்க வேண்டும் என்று சிந்தித்தால் நீங்கள் ஏழையாகவே இருப்பீர்கள் என் தங்கமே.
எது உங்களுக்கு தேவை என்று முடிவு செய்து அதை உணர்ந்து சிந்திங்கள் என் தங்கமே. சிந்தனை வழியிலே வாழ்க்கை இருக்கின்றது. எது நீங்கள் சிந்திக்கின்றீர்களோ அதுவே இந்த வாழ்க்கை பயணம் உங்கள் அழைத்து செல்லும் என் தங்கமே. உங்கள் சிந்தனையிலே உங்கள் வாழ்க்கை இருக்கின்றது. அதனால் கரெக்டாக எதையும் தேவையின்றி சிந்திக்காதீர்கள். நீங்கள் சரியான வழியில் செல்லும்படியாக சிந்திங்கள். நீ பெற்ற துன்பத்திற்கெல்லாம் விடிவு காலம் வந்துவிட்டது. நீ இருபற்ற துயரங்களுக்கெல்லாம் நாம் நான் நடத்தி தந்த அதிசயங்களே இது என் தங்கமே. நீயே ஆச்சரியப்படும் வண்ணம் உனக்கு உன்னுடைய வாழ்க்கை மாறப்போகின்றது என் தங்கமே. இது அதுவரை நீ கொஞ்சம் பொறுமையாக இரு. இப்பொழுது உனக்கு நல்ல காலமும் நல்ல நேரமும் பிறந்து விட்டது என் தங்கமே. நிச்சயம் உனக்கு இவை அனைத்தும் நிரந்தரமாக கிடைக்கப் போகின்றது என் தங்கமே. இவை அனைத்தையும் உன் முன் நிறுத்தி நீ நீ ஜெயித்து காட்டு என் குழந்தையே. உன்னை நிராகரித்த அனைவரும் முன்னிலையில் நீயும் உன் கணவரும் இணைந்து ஜெயித்து காட்ட வேண்டும் என்பதே இந்த அப்பனின் எண்ணம் என் தங்கமே. உனக்கு பலமாக நான் இருக்கின்றேன். உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். நீ எந்த கவலையும் இன்றி நீ சந்தோஷமாக உன் துணையை அழைத்து வா. உன் வீட்டில் இனி சந்தோஷம் கதவை தட்டும் என் தங்கமே. சந்தோஷம் வரும்பொழுது கதவை பூட்டி அமர்ந்து கொண்டிருக்காமல் சற்று நீ கதவை நீக்கி உன் துணையை அழைத்து வா. உன் சந்தோஷமும் உன்னுடனே வரப்போகின்றது என் தங்கமே. எதையும் எதற்காகவும் இழந்து விடாதே. உனக்கானது உனக்கு நிச்சயம் கிடைக்கும் என் தங்கமே. உன் அப்பன் உனக்கென்று படைக்கப்பட்ட அத்தனையும் எந்த தடை வந்தாலும் எவ்வித தடையாக இருந்தாலும் நிச்சயம் அது உன் கையில் வந்து சேரும்படி செய்து விடுவேன். கவலைகள் எதற்கு? சந்தோஷத்தை கடைபிடி, சந்தோஷமாக வாழ். சந்தோஷமான சிந்தனையில் உன் வாழ்க்கை பயணம் சந்தோஷமாக இருக்க உன் அப்பன் ஆசீர்வாதம் உனக்கு என்றென்றும் இருக்கும் என் தங்கமே. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். எல்லோருக்கும் நல்லதை நினைக்கும் உனக்கு என்றும் நல்லதை நடத்தி தரவே உன் அப்பன் நான் விரும்புகின்றேன். இந்த அப்பன் எண்ணம் அதுவே என் தங்கமே. உன்னை காக்கவே நான் இருக்கின்றேன் என் குழந்தையே. செய்த தவறுகளுக்கு மன்னிப்பு கொடு. மன்னிப்பவன் பெரிய மனுஷன் என் தங்கமே. நீ பெரிய மனிதன். நீ அவரை மன்னித்து ஏற்றுக்கொள். அவர் இன் இதுதான் கடைசி முறை என் தங்கமே. இன்னும் ஒரு முறை கூட அவர் இப்படி சிந்திக்கவே மாட்டார். நிச்சயம் நான் சொல்வதை நம்பி இந்த ஒரு முறை அடக்கலம் குடு என் தங்கமே. நான் உனக்கு துணையாக எந்த பாதையிலும் இருப்பேன் என் குழந்தையே. என்னை நம்பி தைரியத்தோடு முடிவெடு என் தங்கமே. உன் அப்பன் நான் இருக்கின்றேன். ஓம் நமச்சிவாயா சிவகோம் நமக. ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.